அந்த பொண்ணு என்னென்ன டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த வாய்ஸ் நோட்டில் வந்து அந்த பொண்ணு ஒரே விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுது. யாராவது வந்து உங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேவலப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கலங்காதீங்க, இங்கே முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். 70 லட்ச ரூபாய்க்கு காரு மாப்பிள்ளைக்கு கிஃப்ட் கவின்குமாருக்கு, இது எல்லாத்தையும் சேர்ந்து பேசி எல்லாம் நடந்து கல்யாணம் முடிஞ்சிருது.
கவின்குமாருக்கு தெளிவா ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கேன்.
ரொம்ப பெரிய தப்பான முடிவு இது. மாமனார் வந்து சொல்றாரு, என் பிள்ளைக்கு எப்படியெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இருக்கணும், அதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்தது அப்படின்ற வார்த்தைகள்லாம் இந்த செருப்பு எடுத்து அடிக்கிறது மாதிரி தோணுது. இந்த அம்மா சொல்கிறாங்க முத்தம் கொடுக்குறம்மா ஏன் வந்துறியாம்மான்னு சொல்கிறதெல்லாம் சத்தியமாக கேட்க முடியாத ஒரு வார்த்தையாக இருக்குது. அவங்க அப்பங்காரன் வந்து அவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லுவானா அப்படின்னா என்ன ஒரு வழி இருக்க முடியும்? கை காலெல்லாம் கட்டி போட்டுருவாங்களா சார் வீட்டில் அந்த பொண்ணு?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஆண்டி.
கடந்த 2-3 நாட்களாகவே ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு அழுகுரல் கேட்குது, ரிதன்யாவோட அழுகுரல். அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி அதனுடைய ஆடியோ கேட்கும்போது ஒரு பிள்ளையை பார்த்த தாய் தகப்பனும் எந்த அளவுக்கு ஒரு நெஞ்ச உருக்குமோ அந்த அளவுக்கு உருக்கி இருக்கு. அவருடைய உடலை இன்னைக்கு அடக்கம் பண்ணியிருக்காங்க. அப்போ கூட அந்த அம்மாவுடைய அழுகுரல் வந்து, அம்மா நான் முத்தம் கொடுத்தா நீ எந்திரிப்பியாம்மா, எந்திரிமா எந்திரிமா சொல்லி இன்னைக்கு ரொம்ப அழுதுருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு நாளும் rithanya மாதிரி பல பேர் வெளியே சொல்ல முடியாமல் பிரச்சனைகளை அனுபவிச்சு தொடர்ந்து நிறைய பேர் இந்த மாதிரி துன்பங்களை அனுபவிச்சுட்டு தான் வராங்க. ஸோ அதற்கு ஒரு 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 எப்படிடா இது உண்மையிலேயே இருக்கா, இப்பெல்லாம் இன்னமும் நடந்துட்டு இருக்கான்ற ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் ரிதன்யாவோட மரணத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், ஒருத்தவங்க வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறோம், ஒரு நல்ல என்ன படிச்சிருக்காரு, எந்த அளவுக்கு அவர் நல்லவராக இருக்கார், அவர் என் பிள்ளையை எப்படி வச்சு காப்பாற்றுவார், அவர் என் பிள்ளைக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், என்னையை விட என் பிள்ளைய பார்த்துக்கிற அளவுக்கு நல்லா இருப்பாரா அப்படின்னு யாரும் பார்க்குறதே இல்லை. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ சொத்து இருக்குது, எத்தனை வருஷத்துக்கு அந்த சொத்தை வச்சு சாப்பிட முடியும், குழந்தைன்னு பிறந்தா அவங்க பார்த்துக்கிற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே இருக்கா அப்படின்றத வச்சு மட்டும்தான் இன்றைக்கி குடும்பங்கள் நிச்சயிக்கப்படுது. இந்த கல்ச்சுரல்குள்ளே என்னைக்கு இந்த சமூகம் மாற ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்தே தவறான இடத்துல தான் போய் மாட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரிதன்யாவோட ஃபேமிலியும் செட்டில்டு ஃபேமிலி தான்.
ஆமாம்,
இவரோட சைடும் வந்து காங்கிரஸ் சைடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தங்க. ஸோ திருப்பூரை சேர்ந்த இவங்களோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அந்த நிச்சயதார்த்தம் பண்ணும்போதே ஒத்துக்கிட்டு கிட்டத்தட்ட 500 சவரன், ஒரு சவரன் 2 சவரன்லாம் இல்லை, 500 சவரன் கொடுத்து திருமணம் பண்ணுறதுக்கு பேசுகிறாங்க. 70 லட்ச ரூபாய்க்கு காரு.
மாப்பிள்ளைக்கு கிஃப்ட்டு, கவின்குமாருக்கு, இது எல்லாத்தையும் சேர்ந்து பேசி எல்லாம் நடந்து கல்யாணம் முடிஞ்சிருது.
கவின்குமாருக்கு
ஆனால் முடிஞ்ச ஒரு 2-3 நாள்ல இருந்தே ஆரம்பிக்கிறது என்னன்னா, 500 சவரன் பேசினேன், 300 சவரன் தான் வந்திருக்கு, மிச்சம் 200 சவரன் எப்போ வரும்?
எடை போட்டு காட்டு, ஒரு மாமியார் கேட்குதான்.
அந்த இன்னைக்கு இது வந்து ஆச்சரியமா பாக்குறீங்களா எடை போட்டு காட்டுன்றது?
கேவலமாக பார்க்குறேன்.
இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது, நம்ம பார்க்க வேண்டாம், செயல்முறையா நடக்குது. எத்தனை குடும்பத்துல இப்போ கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்து நகையோட வந்ததுக்கு அப்புறமா அந்த நகையை கேட்காம பார்க்காம இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த நகையை எப்படியாவது கேட்டு வாங்குறது, இல்லை நைட்டு தூங்குனதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போய் அடகுல போய் பார்க்குற, வெயிட் பார்க்குற ஜென்மங்கள் இன்னைக்கும் இந்த உலகத்துல இருக்கு.
மேலேருந்து கீழே வரையும் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுறது, எத்தனை சவரம் போட்டிருக்காங்க.
மொத்தத்தையும் முதல்ல அது அந்த பெண்ணுக்காக, அந்த பெண்ணின் வளர்ச்சிக்காக, அந்த பெண்ணின் மகிழ்ச்சிக்காகவும் அந்த பெண்ணின் சந்தோஷத்துக்காகவும் பண்ணக்கூடியது. முதல்ல இதை வரதட்சணையாவே வரதட்சணை தடுப்பு சட்டம்லாம் உருவாக்கி கூட நம்ம இன்னைக்கு இந்த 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 லட்சத்துல தான் இருந்துட்டு இருக்கோன்றதான் இதோட ஒரு இது. அது இதெல்லாம் தாண்டி இது மாப்பிள்ளையோட அம்மா பண்ணிட்டு போட்டோம், மாப்பிள்ளையோட அப்பா பண்ணிட்டு போட்டோம், ஆனா கூட நிற்க வேண்டிய கணவன் இதை விட மோசம் இல்லை, அவன் தானே இந்த விஷயத்தை கேட்க ஆரம்பிச்சிருக்கான். அவன் வேலைக்கு போக மாட்டானா சார்? வீட்லயே தான் இருப்பானா?
அதான் மாதம் 20 லட்சம் 30 லட்சம் வருமானம் தான் சார்
ஏன்னா அவ்வளோ காம்ப்ளெக்ஸை கட்டி விட்டுருக்காங்க, எல்லா இடத்துலேருந்து வருமானம் வருது, இந்த சைடு வருமானம் அந்த சைடு வருமானம், படுத்து காலை விரித்து படுத்து தூங்குனா வருமானம், இருக்கிற வருமானத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி உலகத்தை வாழ்றதா வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கையில மற்றவங்களோட வலி, வேதனை, கஷ்டம், அன்பு, பாசனம் என்னன்னு தெரியாது. இப்படி பல மனிதர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாடகையும் பணத்தையும் சம்பாதிச்சு வாழ்ற வாழ்க்கை, ஒரு பக்கம் போய் பார்த்தீங்கன்னா வருமானமே இல்லைனாலும் காலை நீட்டி படுத்துட்டு வாழ்ற வாழ்க்கை, பொண்டாட்டி வேலைக்கு அமைச்சு வேலை பார்க்குற வாழ்க்கை, இந்த மாதிரியும் மனுஷங்க இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பட்ட மனிதன். ஏன்னா அதாவது கொடுமைன்றது ஒன்று தான், ஒன்று பெண்ணுக்கு நடக்குது, இல்லைன்னா ஆணுக்கு நடக்குது. உடனே நம்ம பெண்ணுக்கு மட்டும் தான் நடக்குது, ஆண்கள் மட்டும் தான் பண்றாங்க. இன்னைக்கு முக்கால்வாசி மாறி போச்சு. இன்னைக்கு சொல்லாத ஆண்கள் கொடுமை அனுபவிக்கக்கூடியவங்க கூட பல இடத்துல பல வீட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு விஷயங்கள். மனிதர்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையே அதான் சொல்றேன் இல்லையா, எல்லாமே பணத்தை பார்த்து மட்டும் முடிவு பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து மனிதர்கள் யாருன்றது தெரியாம பார்த்துட்டாங்க. ஸோ உள்ள வர அந்த பொண்ணு என்னென்ன டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய மனைவி தான், தன்னோட மனைவியே உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. அந்த அம்மா சொல்றாங்க இன்னைக்கு இன்டர்வியூல கடைசியா வந்து ஒரு சொல்லும்போது சொல்றாங்க, ஒரு தன் கணவன் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல முடியும், அல்லது அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியும்.
அடக்கம் பண்ணும்போது.
தன்னுடைய மாமியார் கிட்டேயே போய் என் பொண்ணு சொல்லியிருக்கா, எங்க அம்மா கிட்ட சொன்னா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்களோ, வலி வேதனை அனுபவிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமியார் கிட்ட போய் சொல்லியிருக்கா. அப்பயே திருத்த வேணாமா அந்த மாமியார், தன் பிள்ளைய தண்டிக்காம மாமனார் வந்து சொல்றாரு, என் பிள்ளைக்கு எப்படியெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் நீங்க வந்து இருக்கணும், அதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்தது அப்படின்ற வார்த்தைகள்லாம் இந்த செருப்பு எடுத்து அடிக்கிறது மாதிரி தோணுது. என்ன பண்ணணும் என்று புரிய மாட்டேங்குது. ஏன் எல்லாரையுமே வந்து
அந்த பொண்ணு அதோட வெளியில சொல்ல முடியாம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் லூஸ் ஆயிட்டமா அப்படிங்குது.
பாதிக்கப்படுது இல்லை. எப்படி இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இதுக்கு பேர் வந்து கேஸ் லைட்டிங்னு சொல்லுவாங்க சார்.
லூஸ் ஆயிட்டப்பா.
கேஸ் லைட்டிங்னா என்னன்னா, பொதுவாக வந்து இன்னைக்கு பல பெண்கள் அல்லது பல ஆண்கள் நிறைய பேர் வந்து பலவீனமாக இருப்பாங்க. அந்த விஷயத்துலேருந்து வெளியிலேயே வர தெரியாது, அதுலேயே மாட்டி குழம்பி போய் கிடப்பாங்க இல்லையா? அதுக்கு பேர் கேஸ் லைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது எப்படின்னா, அவர்கள் பிறக்கும் போதே இப்படி இருக்கிறது இல்லை, சுற்றி இருக்கவங்களாம் சேர்ந்து அவங்கள அப்படி ஆக்குறது சமூகத்தால்.
சமூகத்தால்
அந்த சமூகம்ன்றது இந்த பொண்ணுக்கு வந்து கணவன், மாமனார், மாமியார். அதாவது தன்னுடைய நீ வந்து பலவீனமே இல்லாத ஒரு பெண், நல்லா சுயமாக சிந்திக்கக்கூடிய, ஒரு செல்ஃப் ஆண்டர்பனராக வரக்கூடிய, அனைத்து தகுதிகளும் இருக்கக்கூடிய, தன்னை தானே எல்லா வகையிலும் பார்த்து கொள்ளக்கூடிய, கார் அவங்களே டிரைவ் பண்ணக்கூடிய எல்லா குவாலிட்டிஸும் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான். ஆனால் அந்த பொண்ணை எமோஷ்னலாகவும் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் அந்த பொண்ணை ஹராஸ் பண்ணி ஹராஸ் பண்ணி ஹராஸ் பண்ணி அவங்க வந்து நீ ஏதாவது வீட்டில் போய் சொன்னேன்னா நான் வந்து கழுத்தை அறுத்துப்பேன், கையை அறுத்துப்பேன், காலை அறுத்துப்பேன், பிளேடு இது பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி, அல்லது உங்கள் அப்பா அம்மா கிட்ட உன்னை பற்றி வர மாதிரி சொல்லுவோம், பேசுவோம், இல்லை ஊரெல்லாம் கூப்பிட்டு வச்சு உன்னை வந்து கேவலப்படுத்துவோம், உங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துவோம் அப்படிலாம் சொல்லி, என்னோட ஒரே ஒரு கஷ்டத்திற்காக என் அப்பா அம்மாவும் கஷ்டப்படணுமா அப்படின்ற அந்த எண்ணத்தோட அந்த பொண்ணு வந்து கோயிலுக்கு போகலான்னு கிளம்பி போயிருக்கு. முதல்ல ஒரு கோயிலுக்கு போயிடுச்சு. போன அந்த பொண்ணு திருப்பி அடுத்த கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணுற கேப்பில் திடீர்னு கார் அப்படியே நிறுத்திடுச்சு. அந்த ஊரில் போகிறவங்க ரொம்ப நேரமாக என்னடா அது கார் இங்கேயே நிற்குது, என்னதான் நடக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பொண்ணு நுரையோட வாயில் நிற்குது. கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணு அந்த விஷத்தை குடிச்சிட்டு இருக்கு. குடிச்சதுக்கு அப்புறமா அது யாருன்னு பார்த்தா ஒரு மொபைல் ஃபோனில் எடுத்து பார்த்தா கடைசியாக வந்து மெசேஜ் அனுப்பிச்சது வந்து அவங்க அப்பாவுக்கோ அவங்க அம்மாவுக்கோ யாருக்கோ அந்த பொண்ணு அனுப்பிச்சிருக்கு.
வாட்ஸ்அப்பில்
உடனே அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, வராங்க. அந்த வாய்ஸ் நோட்டை கேட்க முடியல. அந்த வாய்ஸ் நோட்டில் வந்து அந்த பொண்ணு ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுது, யாராவது வந்து உங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேவலப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கலங்காதீங்க, இங்கே முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம், இதை தெளிவுபடுத்தி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த நான் வாய்ஸ் நோட்டை அனுப்புறேன்றது. எந்த அளவுக்கு அப்போ அவங்க அப்பா அம்மா கஷ்டப்படுத்த போயிடக்கூடாதுன்றதுக்குன்றதுக்காக அந்த தவறான முடிவு.
ஒரு தப்பான முடிவு எடுக்கும் போதும் கூட
ஏன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இதுதான் வந்து நிரந்தரமோ இறுதி முடிவுன்னு நினைக்கிறாங்களே, அது கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட நீ யோசிச்சு பாருங்க, இப்படியே ஒவ்வொருத்தராக டிசிஷன் எடுப்பீங்க. இன்னைக்கு புதிய சிந்தனையில பேசுவோம், நாளைக்கு புதிய தலைமுறையில பேசுவோம், நாளைக்கு இந்தியாவில் பெரிய நியூஸ்ல டாப் நியூஸ்ல ஏஎன் நியூஸ்ல பேசுவாங்க, நாளைக்கு யாரும் பேச மாட்டாங்க. திருப்பி இன்னொருத்தவங்க இதே மாதிரி சூசைட் தான் பண்ணுவாங்க, நாளைக்கு இதே மாதிரி பேசுவாங்க, அடுத்த நாள் இன்னொரு சூசைட் நடக்கும். இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குமே தவிர இது ஒன்று நீ தான் எதிர்த்து நிற்கணும், உனக்கான விஷயங்களை நீ தான் பெற முடியும். இந்த மாதிரி சூசைட் பண்ணி பண்ண முடியாது.
இல்லை சார், எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு மாமியார், இப்போ சரி மாமனார் புருஷன் குடும்பப்படுத்தானா ஓகே விடுங்க. ஆனால் ஒரு பெண்ணோட வழி ஒரு பெண்ணுக்கு தெரியாதா? அது சொல்லுது பகல்ல மாமியார் டார்ச்சரு, நைட் ஆனா மாமனார் புருஷன் டார்ச்சருங்குதுங்க.
இல்லை, இன்னைக்கு மாமியார் மருமகள் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம என்னைக்கு சீரியல் உருவாக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலேருந்து அதை பெருசாக்கிட்டாங்க. மாமியார்னா நான் இப்படி தான் இருக்கணுன்ற குவாலிட்டி அவனே சொல்லி கொடுத்துட்றான். ஸோ அப்போ நான் இப்படி அதாவது இது எப்படி தெரியுங்களா, இதோட விஷயம் என்னன்னா, எனக்கு இந்த மாதிரி சுதந்திரம்லாம் கிடைக்கல, உனக்கும் அப்போ இந்த சுதந்திரம் கிடைக்கக்கூடாது, அவ்வளோதான். இது வந்து மாமியாரா மருமகளா கணவனா மனைவியா நண்பனாலாம் கிடையாது. எனக்கு இல்லாத உனக்கு மட்டும் எப்படி கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த எண்ணம் என்ன பண்ணும்னா அவங்களை எப்படி வேணாலும் எக்ஸ்டர்னல் லெவலில் போக வைக்கும். நான் வந்து புருஷன் சாப்பிடும்போது வந்து தரையில தான் உட்காந்தேன், நீயும் தரையில தான் உட்காரணும்.
அப்படின்ற அந்த மைண்ட் செட்டை கிரியேட் பண்றது. இன்னைக்கு பல மனிதர்களோட வாழ்க்கையிலே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் தான் எல்லாத்துலேயும் பெரிய ஆளு, நான் நினைக்கிறது தான் சரி, என்னால தான் எல்லாம் முடியும், நான் நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும், எனக்கிட்ட தான் எல்லா தகுதியும் இருக்கு, நான் தான் வந்து 100% அறிவார்ந்த ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி தன்னைய தானே யோசிச்சு வச்சுக்கிட்டே இருக்கான். மற்றவங்க சொல்றதை காது கொடுத்து கூட கேட்கறது இல்லை. எது நல்லது தப்பு சரி ரைட்டுன்னு எதையுமே புரிஞ்சு பார்க்கறதே கிடையாது. அது மாணவர்கள குழந்தைங்கள்ல ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
ஈஸ்வரமூர்த்தி வரையும் அப்படிதான் இருக்கு.
அனுபவிச்சு வந்தது. ஆமா, அனுபவிச்சு அடிபட்டதற்கு பிறகுதான் தன்னை யாருன்றது தெரிஞ்சுக்கிறாங்க. அது வரைக்கும் எந்த மனுஷனும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதை புரிதற்காக தான் அறிவுன்னு ஒன்று கடவுள் கொண்டு வந்தது. இந்த உலகத்துல படைக்கும் போது எல்லா விஷயத்தையும் வந்துச்சு. அந்த அறிவு எவனுக்குமே இருக்கிறது இல்லை.
இப்ப இந்த rithanya வந்து கிட்டத்தட்ட 78 நாள் இங்க வாழ்ந்திருக்கு சார். 78 நாள் எப்படி வேதனை அனுபவிச்சிருக்கோம்.
78 நாள் அப்படின்னு நம்ம சொல்றதை விட 2.5 மாசம் கூட கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். இந்த 2.5 மாசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 15லேருந்து 20 நாள் அப்படியே வீட்டுக்கு இங்கே வந்துட்டு போறதுல ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. அப்படின்னா ஒரு 30 நாள் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
இல்ல கல்யாணம் ஆகி ஒரே வாரத்துல வந்திருக்கு.
அதான் அந்த ஒரு ப்ராசஸே வந்து நார்மலாக போயிடும். ஃபர்ஸ்ட் ஒரு 30 நாளைக்கு நீங்கள் வந்தால் கூட அது ஒரு சாதாரணமான இதுவாக தெரியும். அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸை கிரியேட் பண்ணாது. ஸோ அதிகபட்சம் வாழ்ந்த வாழ்க்கையோட கணக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 35 நாள் கூட இருந்திருக்காது. கடைசி அந்த 35 நாள் தான் அதிகபட்ச டார்ச்சரையும் ப்ரெஷரையும் அனுபவம் உண்மையான முகத்தை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய நாட்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. இந்த கடைசி 38 அந்த 38 நாளில் நடந்த அனுபவங்கள் தான் ஒவ்வொரு நாளும் சேர்த்து வச்சு ஒரு தற்கொலைக்கு போக வைக்குது. ஒரு மனுஷனோட தற்கொலை முடிவுன்றதை அவ்வளோ சீக்கிரத்தில் அவனை வந்து போக வச்சிருது. ஏன்னா அது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தும். அந்த ஒரு செகண்ட்ல வந்து இதனால என்னென்ன நடக்கும், எப்படியெல்லாம் நடக்கும், எந்த மாதிரிலாம் நடக்கும், யாரெல்லாம் அனுபவிப்பாங்கன்னு யோசிக்க வைக்கும். அந்த யோசிக்க வைக்கிற நினைப்பு தான், அந்த யோசிக்கிற வைக்கிற நினைப்புல அவங்களோட அப்பா அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை, இவங்க மேலே தான் தப்பு இருக்கு, இது இவங்களால தான் நடந்திருக்குன்றதை புரிய வச்சுட்டு போயிருக்கு.
தெளிவா ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கேன்.
ரொம்ப பெரிய தப்பான முடிவு இது. இருக்கிறதுலே இதை யாரும் எடுக்கக்கூடாதுன்னு நம்ம எப்பவுமே திருப்பி திருப்பி அடிச்சு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பான முடிவா இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ பேர் ஏதோ மாதிரி விஷயங்கள்லாம் உடச்சிட்டு வெளில வராங்க சார். உடச்சிட்டு வெளில வரதுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய இருக்கு. அப்பயே நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் நிற்க முடியும், போலீஸ் பக்கத்துல வந்து நிற்கும். முதல்ல ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? அப்யூஸே பண்ணாத கணவன் மேல ஹராஸ்மெண்ட் கேஸ் கொடுத்து தவறான செயலில் போறது ஒரு பக்கம்.
வேணும்னு கம்ப்ளைண்ட் இருக்கு.
அப்யூஸ் பண்ணக்கூடிய கணவன் கிட்ட கம்ப்ளைண்டே பண்ணாம இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறது ஒரு பக்கம். இப்படி ரெண்டு வகையில தான் இருக்காங்க. இதே இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. யார் தண்டனை அனுபவிக்கணுமோ அவர்கள் தண்டனை அனுபவிக்கிறது இல்லை சார். யார் அப்பாவிகளோ அவர்கள் மட்டும் தான் தண்டனை அனுபவிக்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் இது நடந்துகிட்டே இருக்கு, எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதை மாத்தணும் அப்படின்னா உனக்காக இன்னொருத்தவன் வெளில இருக்கான்றது வெளியில தெரியணும்.
கண்டிப்பா.
அது ஒண்ணு அப்பாவாக, அம்மாவாக, அண்ணனாக, நண்பராக, அல்லது காவல்துறையாக, அல்லது அரசாங்கமாக யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்றது கை கொடுத்து காட்டுறதுக்கு பவர்ஃபுல் இருக்கணும்.
ஆனா இதுல அவருடைய ரிதன்யாவுடைய தந்தை மேலேயே எனக்கு கொஞ்சம் சின்ன ஒரு வருத்தம் இருக்கு. என்னன்னா பல முறை வந்திருக்கு சார், கோச்சிட்டு வந்திருக்கு. இது ஒரு வந்து பல முறை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காரு. இல்லம்மா புதுசா அப்படிதான் இருக்கும், இல்ல புதுசா அப்படிதான் இருக்கும், அனுசரிச்சு போமா அனுசரிச்சு போமா.
சார் எந்த வீட்டில தான் இது நடக்கலன்னு நினைக்கிறீங்க? இல்லை, எந்த வீட்டில தான் இது, அதான் சொல்றேன், எந்த வீட்டில இது நடக்கலன்னு நினைக்கிறீங்க? முதல் நாள் ஆரம்பிச்சு கடைசி எல்லா நாட்கள்லையுமே எல்லா வீட்லயும் இதான் நடக்கும். ரெண்டே ரெண்டு விஷயத்தினால மட்டும்தான்.
இல்ல அவரால் புரிஞ்சுக்க முடியல சார். இன்னைக்கு அழுகுறாருல்ல, பல முறை என் பொண்ணு சொன்னுச்சு, என்னால அது காது கொடுத்து கேட்க முடியல.
அது இப்பதானே சார் தெரியும்.
இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தானே தெரியும்.
இல்ல அதுவே ஒரு காரணமா இருக்குல்ல சார். அந்த ரிதன்யாவோட தற்கொலை வந்து அதுவே ஒரு காரணமா இருக்குல்ல.
இது எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய சாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு இல்லையா? இப்போ நீங்க இங்க மட்டும் இல்லை, எங்க போய் யார் எடுத்துட்டு வந்து ஃபோன்ல சொன்னாலும் புது வீடு அப்படிதான் இருக்கும் அப்படின்வாங்க. அதாவது வலியை அனுபவிக்கக்கூடியவன் எடுத்த உடனே வலியை சொல்ல மாட்டான். அதாவது ரித்தன்யாவை எடுத்துக்கோங்க, வலியை அனுபவிக்கக்கூடிய rithanya உடனே சொல்லாது. அந்த வலி எக்ஸ்ட்ரீமா போகும்போது தன்னால எதுவுமே செய்ய முடியாதப்போ தான் அப்பா அம்மாவை நாடுது. அப்ப அப்பா அம்மா வந்து அதை ஒரு வலியாவே எடுத்துக்காம இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக நினைச்சிடுறாங்க. நான் சொல்றது புரியுதா? இது குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை தான்ப்பா, இதெல்லாம் இருக்காது. ஏன்னா rithanya வந்து இந்த மாதிரி இவ்வளோ தூரம் ஆகிற ஹராஸ்மெண்ட்லாம் அது சொல்றது இல்லை. அது என்ன சொல்லுமானா, வீட்டில் வந்து டிஃபன் சாப்பிட சொல்றாங்க, இவ்வளோ ஒன்று தான் சட்னி வச்சிருக்காங்க, 4 பேரும் சாப்பிட சொல்றாங்க, எவ்வளோ வேணா சாப்பிட்டுக்கோன்னு சொல்றாங்க. ஆனால் கையை எடுத்து ஒரு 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 தோசையை எடுத்து வச்சோன்னா எடுத்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க,
எவ்வளவு சட்னி சாப்பிட்டு போனா
சாப்பிட்ருப்போம், எவ்வளோ தோசை சாப்பிட்ருப்போம், எவ்வளோ அளவு காலியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்கன்னு அப்படின்னு அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்கு.
இதெல்லாம் ஒரு மானகட்டா பொழப்பு இல்லையா சார்?
ஸோ இதுதான் அவங்களோட ஷேர் பண்ணுறது. இது அவங்க பெருசாக யோசிக்கல. இன்னைக்கு இறந்ததுக்கப்புறம் நாமளே பெருசாக பேசுகிறோம்ல.
இல்ல மற்றபடி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்லாம் சொல்ல முடியுமா சார்? இப்ப அவர் அந்த பொண்ணு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து
இல்லை, ஆக்சுவலி வந்து பெண்கள் வந்து இதுதான் முதல்ல ஓப்பன் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அம்மா கிட்ட போகணும், அல்லது ஒரு காவல்துறை அதிகாரிகள்கிட்ட, பெண் காவல்துறையெல்லாம் அதுக்காக தான் கொண்டு வரப்பட்டது. அது தாராளமாக போகணும். ஆனால் அதை யாரும் செய்யறது கிடையாது. அதற்கான தைரியம் யாருக்கும் கிடையாது, மனப்பக்குவம் கிடையாது. அதை தான் நம்ம வந்து கேஸ் லைட்டிங் சொல்கிறோம். இந்த மனப்பக்குவமும் தைரியமும் ஏற்படுத்தாத சொசைட்டியை உருவாக்கி வச்சிட்டோம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையுமே நான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் தான், ஆனால் என் மனசுக்குள்ள நான் வீக்கானவன் நம்ப வைக்கிறாங்க. இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, 10வது படிக்கிற வரைக்கும் Tamil, English, maths, science, physics, கெம்னு சொல்லிட்டு ஒரு 5 சப்ஜெக்ட் இருக்கும்.
ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றதானே
11ஆம் கிளாஸ் வரும்போது உனக்கு மேக்ஸ் வராது வராது வராதுன்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க சொல்லி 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 மேக்ஸ் இல்லாத ஒரு சப்ஜெக்ட் எடுக்க வைப்பாங்கல்ல, இது மாதிரி தான் இதுவும். அவன் கூட பண்ணிடுவான், சுற்றி இருக்கவன்லாம் நீ பண்ண மாட்டேன்ற ஒரு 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 நம்பிக்கையை அவன் மேலேயே வச்சு அவனால் முடியாதுன்னு அவனை நம்ப வச்சு அவனை தப்பா வேற ஒரு பாதையில மாற்றி விடுறது. அப்படிதான் இந்த பொண்ணையை வந்து இது பண்ணியிருக்காங்க. நீ வந்து வெளியில போனா இப்படி நடக்கும், நீ உங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா இப்படி நடக்கும், நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னா இப்படி நடக்கும், போலீஸ் கிட்ட போனா இப்படி நடக்கும்னு செக் போஸ்ட் வைக்கிற மாதிரி கேட்டை பூட்டி வைக்கிற மாதிரி மொத்தமாக பூட்டி வைக்கும்போது அந்த பொண்ணு என்ன யோசிக்கும்னு நினைக்கிறீங்க?
கேட்டெல்லாம் பூட்டிக்கிறது.
யார்கிட்டயுமே சொல்ல முடியாது, இவங்ககிட்டயும் வாழ முடியாது, பேசாமல் போய் சேர்ந்துருவோம்.
அப்பா அம்மாட்ட சொன்னா வருத்தப்படுவாங்க.
இது கன்னியாகுமரியில் கூட ரீசெண்டாக ஒரு இஷ்யூ நடந்தது, நம்ம பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன்.
நம்ம இதே பேசியிருக்கோம்.
நம்ம கன்னியாகுமரியிலையும் இதே மாதிரி வந்து சாப்பிட்ட தட்டுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லி அந்த பொண்ணு இறந்து போனதை பார்த்து எத்தனை கேஸ் சார் பார்ப்போம். இதுக்கெல்லாம் நியாயம். அந்த அம்மா கதறி அழுகுது. அந்த அம்மா சொல்கிறாங்க, முத்தம் கொடுக்குறம்மா, எழுந்து வந்துறியாம்மான்னு சொல்கிறதெல்லாம் சத்தியமாக கேட்க முடியாத ஒரு வார்த்தையாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நான் என்ன கேட்குறேன், எல்லாருக்குமே பையன் பிறந்திருக்க இடத்துல பொண்ணு பிறந்திருந்தா எப்படி இருக்கும், பொண்ணு பிறந்த இடத்துல பையன் பிறந்திருந்தா எப்படி இருக்கும்ன்றது யோசிச்சு முடிவு பண்ணுங்க. வாழ்க்கையை சாகடிக்கிறீங்க. கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க 2 பேர் வாழ்க்கையை வாழ விடுங்க. அவர்கள் 2 பேர் வாழ்க்கையை வாழ்ந்து அதில் கஷ்டப்பட்டு அனுபவிச்சு மேலே வரட்டும்.
அப்படியும் தாண்டி உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்களா, நீ அம்மாவிற்கு அடுத்த ஸ்தானமாக யார் இருக்கணுன்றது மாதிரி இருங்க. அப்பாவை விட ஒரு படி மேலே இருக்கணும், மாமனாராக இருக்கணும்னு யோசிங்க. அதே மாதிரி தான் பையனுக்கு பொண்ணு வீட்டில் இருக்கணும், பொண்ணு வீட்டில் பையன் வீட்டில் இருக்கணும். ஆனால் இது நடக்கிறதே கிடையாது.
இப்போ இன்னைக்கு இவ்வளோ சம்பவம் நடந்திருக்கு. இப்போ சித்ரா தேவியா இருக்கட்டும், ஈஸ்வரமூர்த்தியா இருக்கட்டும், கவின்குமாரா இருக்கட்டும், 3 பேரும் இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிருக்காங்க. எந்த சொத்தும் உன்னை காப்பாற்ற வந்துச்சு?
ஒன்றும் வராது. 300 சவரன் நகையும் வராது, இதுவும் வராது, இந்த காரும் வராது, நீங்கள் பண்ண கல்யாண செலவும் வராது. உனக்கும் தானே நஷ்டம். என்ன நினச்சிட்டாங்கன்னா சார், என்ன நினச்சிட்டாங்கன்னா, கல்யாணம் பண்ணி ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டா நமக்கு அடிமை.
அசிங்கம் யாருக்கு? உனக்கு தானே.
இந்த எண்ணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ ஏழை வீட்டிலலாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் நல்லா அப்படியே இதுவாக வருது. இந்த பணக்கார வீட்டில் அப்பா அம்மா சென்டிமெண்ட்டில் இருக்க வீட்டிலலாம் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. பிளாக்மெயில் பண்ணி பாவம் செதைச்சி வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரிலாம் செதைச்சி இவ்வளோ பேரெல்லாம் வந்து அனுபவிக்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் இல்லைல்ல. ஸோ தன்னுடைய வலியை உன்னை அம்மாவுக்கு ஈக்குவலாக சொல்லும்போது நீ அதற்கு ஒரு ஆறுதலாவது இருந்திருக்கணும். அவங்க அப்பங்காரன் வந்து அவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லுவானா அப்படின்னா என்ன ஒரு வழி இருக்க முடியும்? கை காலெல்லாம் கட்டி போட்டுருவாங்களா சார் வீட்டில் அந்த பொண்ணு?
வா,
அவன் புருஷங்காரன் பண்ணுற வேலையா அது? எப்படி இருக்கும் பாருங்க. பட் ஆனால் கட்டி போட்டு சித்திரவாதப்படுத்துறதுன்றது அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ பார்க்குறவங்க டிசைட் பண்ணிக்க வேண்டியதான் என்னவா இருந்திருக்கும்.
கண்டிப்பாக இறந்த பொண்ணு மீது நம்ம அவதூறு தூற்ற வேண்டாம். கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நியாயம் கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
நன்றி.